நேம் வந்து மகேஸ்வரி நான் உந்திர்பேட்டை மகாலட்சுமி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் டென் இயர்ஸுக்கு மேலே ஒர்க் பண்ணுறேன் பண்றேன் ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்மே வந்துட்டு எப்பவுமே வந்தாலும் எந்த பேஷண்ட் வந்தாலும் நாங்கள் எங்களால் முடியாது நீங்கள் வெளியில் போய் பாருங்கன்னு சொல்லி பாருங்க அனுப்பணும் அதே மாதிரி லேப்ல ஒரு சில ஹாஸ்பிட்டலாம் லேப்ல ஆள் இல்லை ப்ளட்டு போட முடியாது எமர்ஜென்சியா ஒரு ப்ளீடிங்கோ இல்லை ஹெச்வி கம்மியாக வர பேஷண்ட்டுக்கு இங்கே வந்துட்டு ப்ளட்டு போடுற வசதி இல்லை வெளியில் தான் பார்ப்போம் நீங்கள் வெளியில் போகணும் சொல்லுவாங்க எந்த நேரமும் டைம் வந்தாலும் எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் வந்துட்டு பிளட்டு அவைலபிள் இருக்கு லேபில் வந்துட்டு லேப் டெக்னிஷன் எனி டைம் எங்கள் ஒருத்தவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எந்த எமர்ஜென்சி கேஸ் வந்தாலும் பார்க்க முடியாது நாங்கள் வெளியில் அனுப்பாம பேஷனை ரிசீவ் பண்ணி எமர்ஜென்சி ஃபர்ஸ்ட் எய்டு என்னவோ அதை கொடுத்து நாங்கள் இங்கேயே ட்ரீட்மெண்ட் பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து க்யூர் பண்ணி பேஷண்டை அனுப்பிவிடுவோம் இது ஐயோடி பேஷண்ட் வயிற்றுலேயே வந்துட்டு டென் மந்த் பேபி இறந்துச்சு இன்னும் டூ வீக்ஸ் தான் டெலிவரி ஆகும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்காங்க ஆனா எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஜிக்மர் போக சொல்லியிருக்காங்க ஆமா ஆமா இங்க வந்த உடனே பிளட் போட்டிருக்கோம் பிளட் போட்டு உடனே வந்துட்டு டெலிவரி பார்த்து கொடுத்துருக்கோம் டாக்டர் கார்த்திகேயன் சாரு எழுச்சி மேம் டாக்டர்ஸ் அனைவருமே வந்துட்டு அவைலபிளாக இருப்பாங்க எந்த எமர்ஜென்சி கேஸாக இருந்தாலும் நாங்கள் எடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம் ஹை சுகராக இருந்தாலும் ஹை பிபியாக இருந்தாலும் லோ ஹீமோகுளோபின் இருந்தாலும் எந்த கேஸாக இருந்தாலும் நாங்கள் இங்கே எடுக்கிறோம் எங்களால் முடியலன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில் அனுப்ப மாட்டோம் ஓகே தேங்க்யூ